நம்ம முன்னோர்கள் வீட்டுக்கு உப்பு வாங்குவது பற்றி உப்பு சாஸ்திரம்னு குறிப்பிட்டிருக்காங்க. பொதுவாக இந்த உப்பு வாங்குவது அப்படிங்கிறது லட்சுமி கடாட்சத்தோடையும் செல்வத்தோடையும் தொடர்புடையதாக இருக்குது. உப்பு வாங்கக்கூடாத நாட்கள் எந்தெந்த நாள், ஏன் அந்த நாளில் வாங்கக்கூடாது, எந்தெந்த நபர்கள் உப்பை வாங்கவே கூடாது, எப்போ உப்பு வாங்கக்கூடாது அப்படின்னெல்லாம் இந்த உப்பு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அதை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உப்பு வாங்கக்கூடாத நபர்கள் யாரு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். உப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சமாக சொல்லப்படுகிறது. ஏன்னா இந்த மகாலட்சுமியும் கடல்ல இருந்து தோன்றியவள், உப்பு அப்படிங்கிறதும் கடல்ல இருந்து தோன்றியது. மகாலட்சுமியின் அம்சமாக இந்த உப்பு அதனால சொல்லப்படுது. உப்பை யாருக்கும் கடனாக கொடுக்கறதும் தப்பு, அதே மாதிரி உப்பை வாங்கவும் கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது செல்வம் குறைவதற்கு இது மாதிரி நம்ம செய்யறதுனால வழிவகுக்கும். நம்ம வீட்டில் மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளியே போயிடுவா அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கிறது ரொம்ப சுபமாக சொல்லப்படுகிற ஒரு நிகழ்வு. இது வீட்டில் மகாலட்சுமி கடாட்சத்தை அதிகரிக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 சுக்கிர ஓரை வரும். அந்த ஓரை டைமில் நம்ம வாங்கினோம் அப்படின்னா வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். அதே போல் அட்சய திருதியை, வருடத்தோட முதல் நாள், இந்த நாட்களில் இது மாதிரி சுப தினங்களில் நம்ம உப்பு வாங்குவது ரொம்ப ரொம்ப வீட்டில் ஒரு நல்ல நேர்மறை சக்தியை அதிகரிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தியை வெளியேற்றும். செல்வத்தை வீட்டில் செல்வத்தை ஈர்க்கும் இந்த நேர்மறை சக்தி அதிகமாகிறதுனால. உப்பை ஒரு கையில் இருந்து இன்னொரு கைக்கு நேரடியாக மாற்றுவதை தவிர்க்கணும். உப்பு பாத்திரத்தை கீழே வச்சு தேவைப்படும் போது நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா கீழே குனிஞ்சி அந்த உப்பு பாத்திரம் வீட்டில் சமையலறையில் வச்சுருக்கோம் அப்படின்னா அதை குனிஞ்சி உப்பை எடுக்கிற மாதிரி தான் இருக்கணும். அதை தான் மகாலட்சுமிக்கு நம்ம மரியாதை செலுத்துவது போல். அது மட்டும் இல்லை, வீட்டில் உப்பு பாத்திரம் சமையலறையில் மேடையில் மேலேயே நீங்கள் எவ்வளவு தேவையான அளவு உப்பு வச்சுருக்கீங்களோ அந்த அளவு உப்பை அப்படியே அடுப்பு மேடையிலேயே வச்சுருந்தீங்க அப்படின்னா கடன் அதிகரிக்கும். நிறைய உப்பு இருக்குது அப்படின்னா அதை கீழே வச்சுக்குங்க. உணவு தயாரிக்கும் போது தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக ஒரு உப்பு ஜாடியில் வச்சு அதை சமையலறை மேடையில் வச்சுக்குங்க. வீட்டை சுத்தம் செய்யும்போது அந்த உப்பை போட்டு அந்த தண்ணியால் நம்ம வீடு தொடச்சோம் அப்படின்னா எதிர்மறை சக்தியை நீக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. வியாழக்கிழமையில உப்பு தண்ணியால் துடைக்கிறத தவிர்க்கணும். வெள்ளிக்கிழமை உப்பு தண்ணியால் துடைக்கிறத தவிர்க்கணும். மற்ற தினங்களில் செவ்வாய்க்கிழமை உப்பு தண்ணியை வச்சு வீடு துடைக்கிறதையும் தவிர்க்க வேண்டும். உப்பு எப்பயும் வீட்டில் குறையாமல் இருக்கணும். உப்பு குறைஞ்சி வீட்டில் தீந்து போய் அதுக்கப்புறம் கடைக்கு ஓடி உப்பை வாங்கி வீட்டில் வைக்கக்கூடாது. அது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா மகாலட்சுமி வாசம் குறையும் நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பை யார் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மாதவிடாய் சமயங்களில் பெண்கள் அவங்களுடைய கைகளால் உப்பை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கக்கூடாது. அதே போல் இறப்பு வீட்டுக்கு போயிட்டு வர்றோம் அப்படின்னா அந்த நேரத்தில் உப்பை வாங்கிட்டு வரக்கூடாது. வீட்டுக்கு விருந்தாளியாக யாராவது வர்றாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட உப்பை வாங்கிட்டு வர்ற சொல்லி சொல்லக்கூடாது. அதே போல் வேலை செய்கிறவங்ககிட்ட நம்ம 1 கிலோ உப்பு வாங்கிட்டு வா நீ வர்றப்ப அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சில சமயங்களில் அவசரத்துக்கு. அப்படியும் நம்ம உப்பை வாங்கிட்டு வர சொல்லக்கூடாது. நம்ம தான் உப்பை சுப தினங்களில், வெள்ளிக்கிழமையில, சுக்கிர ஓரையில் இந்த மாதிரி நல்ல நேரத்தில் நம்ம உப்பை வாங்கினோம் அப்படின்னா வீட்டில் தெய்வ அம்சம் குடியிருக்கும். அதன் மூலம் மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். உப்பை தூளாக நம்ம பயன்படுத்துவதை காட்டிலும் கல்லுப்பை பயன்படுத்துவது தான் நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கும் நல்லது. ஆன்மீகத்திலையும் இதுதான் முக்கியமாக சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது, ஒரு கடன் வாங்க போகிறீங்க, நகையை அடமானம் வைக்க போகிறீங்க, அப்போ அங்கே போயிட்டு திரும்பி வர்றப்ப உப்பை வாங்கிட்டு வரக்கூடாது. அசுப ஓரையிலையும் உப்பு வாங்கக்கூடாது. சம்பளம் வாங்கிய முதல் நாள் முதல் செலவாக நம்ம உப்பு வாங்கணும், அதுவும் சுப ஓரையில் வாங்கணும் அப்படின்னா குடும்பத்திற்கு ரொம்ப நல்லது. உப்பு வாங்கக்கூடாத நாட்கள் என்னென்னைக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சனிக்கிழமையில உப்பு வாங்கக்கூடாது, தொழிலில் பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது சனி பகவானோடு தொடர்புடைய நாள். அந்த நாளில் உப்பை நம்ம வாங்கிட்டு வரக்கூடாது. திருமணமாகி பிறந்த வீட்டில் இருந்து போகக்கூடிய மகள் உப்பை எடுத்துக்கிட்டு போகக்கூடாது. திருமணமாகி கணவர் வீட்டுக்கு செல்லும் மகள் தன்னுடைய தாய் வீட்டில் இருந்து உப்பை எடுத்துக்கிட்டு போனாங்க அப்படின்னா தாய் வீட்டிற்கு தரித்திரத்தை, அதாவது வறுமையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. மகள் மகாலட்சுமிக்கு சமம் அப்படிங்கிறதுனால அவ உப்பை எடுத்துக்கிட்டு போனால் லக்ஷ்மியே வீட்டை விட்டு வெளியேறுவது போல அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.